ஊரை நம்பி நீ இருக்க, முருகா உன்னை நம்பி நான் இருக்கேன். முருகா உன்னை நம்பி நான் இருக்கேன். முருகா உன்னை நம்பி நான் இருக்கேன். இந்த அருளை அருளை உன்னை விட வேலவனே எனக்கு வேறுகள் இல்லை அப்பா. இந்த அருளையில் உன்னை விட வேலவனே வேறுகள் இல்லை அப்பா. அருமை தருக்க அருமை தருக்க முருகா அன்னை தந்த வேலிருக்க. அருமையில் தனிருக்க முருகா அன்னை தந்த வேலிருக்க. முருகா அன்னை தந்த வேலிருக்க. அந்த வேடுவர்க்கு வேடுவர்க்கு தன்பா என்று வேல அந்த வேடுவர்க்கு தன்பா என்று வேல வேலவனே நாட்டில் வெங்க மரமாயா நின்றாய். பார்வதி சம்பந்தத்தி பால் கொடுத்தான் உந்தன் தாயம். பால் கொடுத்தான் உந்தன் தாயம். அங்கே பால் கொடுத்த தாயாருக்கு வேற வேலவனே பயணி மலை போயா வந்தாய். அந்த பால் கொடுத்த தாயாருக்கு வேற வேலவனே அங்க வேலை நீ பயணி மலை போயா வந்தாய்.
நெஞ்சில் உறவிருக்க முருகா தஞ்சமென்று நீ இருக்க. முருகா தஞ்சமென்று நான் இருக்கேன். இந்த கொஞ்ச நகர் வாசன் அடி போனார். எங்க தங்கராஜ புகழ் பாடுவோம். அந்த கொஞ்ச நகர் வாசன் அடி போனார் ரஞ்சிதமே. எங்க தங்கராஜ புகழ் பாடுவோம். எத்தனையோ குத்தாடி எத்தனையோ குத்தாடி எந்த மாமா கொய்தானையும் பார்த்தாடியும். எத்தனையோ குத்தாடி எந்த மாமா கொய்தானையும் பார்த்தாடியும். நித்திரையில் வருவாரடி இந்த மாமனவர் மாமனவர் சொப்பனத்தில் மறை. அரப்பாங்க அரசாங்கத்தில் மந்திரி
ஓஹோ வந்துக்கிட்டு இருக்கேன். அது ரோட்டு மேல போறதால நீங்க பாரடி, ரோசாப்பு கொண்ட புள்ள என்ன பாரடி. ரோட்டு மேல போறதால என்ன பாரடி, ரோசாப்பு கொண்ட புள்ள என்ன பாரடி. அப்படி 10 லட்சம் காதல் எல்லாம் எட்டு நாளமா இந்த 10 கட்டு காதல் போல் கட்டியாகும்.
ஆடுவேனே பாடுவேனே ஆடுவேனே பாடுவேனே அழகு மாறியே அழகு மாறியே. ஆனாலும் போட போறேன் உனக்கோ. கச்சகளை
ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ணை பார்த்து ஆடுங்கடா. ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ணை பார்த்து ஆடுங்கடா. ஆடுங்கடா மச்சான் பாடுங்கடா, இந்த பாவாடை பின்னடித்தா பாடுங்கடா. அந்த பொண்ணுகெல்லாம் அத்தை பொண்ணுதான், எங்க வந்த பொண்ணு எல்லாருமே மாமா பொண்ணுதான். அப்படி விவரமா சொல்ல சொல்ல வேணுங்குது, இங்க கை தட்டி கூப்பிடுது ரெண்டு கண்ணுதான். ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ணை பார்த்து ஆடுங்கடா. அம்மாடி அம்மா.
அப்பா வாங்கப்பா.
ஓஹோ, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கத்திற்கு வணக்கம்.
சௌரியமா
சவரிந்தாமா என்ன குறைச்ச? நீ இருக்கும்போது எனக்கு என்ன குறைச்ச?
சாப்பிட்டியா? இரவு சாப்பிட்டியா?
சாப்பிட்டம்மா. அம்மா வணக்கம்மா.
எங்க வணக்கம் வைக்கிற?
ஏம்மா அவனுக்கு வணக்கம் எங்க வைக்கிறான் பாரு.
ஏண்டா? ஏன் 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 எங்க எங்க வைக்கிற?
ஐயோ வணக்கம் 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 வச்ச
இங்க வா, இங்க வா, அப்படி வா. ஆடு ஆடு மேய்ச்சிக்கிட்டு வீட்டுல இருக்கா. ஏன் நீங்க வந்தோம்னே வச்சுக்கலாம். ஆளு வந்து காட்டுல கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்குது.
ஏய் இங்க வா, அப்படி சொல்லாத.
ஆமா
நாலு பேத்து கூட போனாதான் நல்லது கெட்ட தெரிஞ்சுக்க முடியும்.
தெரியும்.
ஆமா
ஏன்னா இவங்களுடைய சாரீரம் இவங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் வேற,
வேற
வேற,
நம்முடைய இது வேற
வேற.
நம்ம இது வேற.
வேற. அதனால வந்து இன்னைக்கு தெரிவிக்கிறாப்புல இருந்தாலும் அதே அவங்க ஆளுங்களா இருந்தா காட்டுற காட்டெல்லாம் காட்டுவான்.
நம்ம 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 இது இப்படி நம்ம நம்ம பைப்பு, நம்ம ரெண்டு பேத்து பைப்புலாம் இப்படி.
இருந்தாலும் இருக்கட்டும்.
அப்பா
ஆமா
அப்பா வாங்கப்பா. வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா.
வீடு சீரோடு போகட்டும்.
போகட்டும்.
என்ன ஊரு இது?
ஆமா,
என்ன ஆமாவா? என்ன ஊர் இது?
கீழே பெரம்பலூர்.
கீழே பெருமுல சூரிய பிரகாசமான நாடு.
ஆமா, ஆடு
சூரிய பிரகாசமான நாடு.
நாடு
எதுக்காக நாடகம் வச்சிருக்கிறாங்க? எதுக்காக?
அம்மனுக்காக நாடகம் வச்சுக்கிறாங்க.
பணம் அதிகமா ஆயிடுச்சாண்டா தம்பி, பணம் அதிகமா ஆயிடுச்சு.
அப்படி கிடையாது. ஒரு இறை பிரசங்கத்தை வைத்தால் உண்மை பேர் 10 இப்ப எவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க?
ஆமா, உக்காந்துருக்காங்க.
60-70 பேர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ஆமா,
எதுக்கு? இந்த இரவு முழுவதும் இந்த இறை பிரசங்கத்தை பார்த்து இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களை இந்த ஜென்மத்திலே தீர்ப்பதற்காக உட்கார்ந்துருக்கிறாங்க.
பார்த்து. ஆமா
சாமிக்கு கூத்து வைக்கிறது பணம் அதிகமாக வைக்கிறது கிடையாதப்பா. இந்த இறை பிரசங்கத்தை யார் ராமாங்கிற வார்த்தை யாரு காதில் விழுகிறதோ, ராமாங்கிற சொல்லு சொல்லாத வாய் ஊமை.
ஆமா ஆமா,
திருப்பதி மிதியாத பாதம் வந்து நொண்டி நொண்டி.
நொண்டி. ஆமா.
சரியா?
ஆமா.
ராமா என்று கேட்கின்ற காது செவிடு, சொல்லாத வாய் ஊமை, அந்த பெருமாள் ராமனையும் பார்க்காத கண்ணு குருடு, குருடுன்னு சொல்லுவாங்க.
செவிடு. ஊமை. குருடு ஆமா.
இந்த ராமாங்கிற வார்த்தை காதுல இரவு முழுவதும் யார் ஒருவர் கேட்கின்றார்களோ, இதை கண்ணுற்று பார்க்கின்றார்களோ, அவர்கள் இந்த ஜென்மத்திலே செய்த பாவம் இந்த ஜென்மத்திலே
ஆமா. முடிஞ்சு போகும்.
சரியா?
ஆமா.
ராமரை பத்தி ஒரு பாடல் பாடுவேன்.
ஆமா.
நீ மட்டும்தான் பாடணும், வேற யாரும் பாடக்கூடாது.
ஏன் அவன் பாடையில போவான்?
அதானே
பாடிலேயம்மா பாடணும்.
பார்த்தா
அவனுக்கு தெரிஞ்சா பாடலாம், இல்லைன்னா பாடையில போவான்.
தெரிஞ்சா பாடலாம், இல்லைன்னா இல்லம்மா.
பாடுவா? பாடுவியா?
ஏதோ முடிஞ்ச வரைக்கும் பாக்குறேன்.
முடிஞ்ச வரைக்கும்.
கள்ளிகால ஓரத்தில ஓட, கள்ளிகால ஓரத்தில கரி கடலம் பகலம்.
கறி கடை நம்ம கடை.
கள்ளிகால ஓரத்தில கரி கடலம் பகலம்.
ஓ
என்ன இதெல்லாம்?
அடிக்கடி வாங்க போன
ஐயா
அடிக்கடி வாங்க போன குட்டி, அந்த கந்த குட்டி நம்ம குட்டி.
குண்டம்மா என்ன
சிமிழ்கட ஓரத்தில, சிமிழ்கட ஓரத்தில, சிப்பு கடை கடம். இந்த சிப்பு வாங்க போன குட்டி, அந்த செவத்த குட்டி, அந்த செவத்த குட்டி.
அப்பா
ஓ வா வா.
ராமர் பாட்டு பாடுற, நீ மட்டும்தான் பாடணும், வேற யாரும் பாடக்கூடாது.
பாடுற. ஆமா. சரி.
தசரத ராமா உந்தன் தாழ் பணிந்தேன் வருவாம், என் தாழ் பணிந்தேன் வருவாம். இந்த இசையறியா சிறுவன் எனக்கு வரமருள்வாய் இறைவா, இந்த இசையறியா சிறுவன் எனக்கு வரமருள்வாய் இறைவா.
உந்தன் தாழ் பணிந்தேன் வருவா, உந்தன் தாழ் பணிந்தேன் வருவா. இசையறியா சிறுவன் எனக்கு வரம் தருவாய் இறைவா, இசையறியா சிறுவன் எனக்கு வரம் தருவாய் இறைவா. இறந்து போகும் பெருத்த ஜென்மம் ஏன் அளித்தாய் தேவா,
ஏனளித்தாய் இறைவா,
ஐயோ ஏன் அளித்தாய் தேவா,
ஏனளித்தாய் தேவா.
என் மறுபிறவி வரவிடாமல் மனங்கணிந்து வாவா, ஐயா மறுபிறவி வரவிடாமல் மனங்கணிந்து வாவா.
இருந்து போக பிறந்த ஜென்மம் ஏனளித்தாய் இறைவா, ஏனளித்தாய் இறைவா.
தேவா
மறுபிறவி எனக்கு வேண்டாம் மனம் கனிந்து வருவாய், மறுபிறவி எனக்கு வேண்டாம் மனம் கனிந்து வருவாய்.
வாழ ஒரு வழியில்லாமல் வாடுகின்ற ராமா,
பாடுகின்றேன் ராமா,
நான் வாடுகின்ற ராமா,
பாடுகின்றேன் ராமா.
இந்த வையகத்தில் தெரு தெருவாய் அலைய விடலாமா, இந்த வையகத்தில் தெரு தெருவாய் அலைய விடலாமா.
வையகத்தில் தெரு தெருவாய் அலைய விடலாமா, வையகத்தில் தெரு தெருவாய் அலைய விடலாமா.
அப்பா வாங்கப்பா, வணக்கம் வணக்கம்.
ஆமா, வணக்கம் வணக்கம்.
படிச்சிருக்கிறாயா?
ஆஹா, படிச்சிருக்கேன், ஏதோ ஒன்னாவது படிச்சிருக்கிறேன்.
படித்திருக்கிறாயா? ஒன்னா
ஆமா, அதே ஒன்னால வாரத்தில் ஒரு நாளைக்கு தான் போவேன். மீதி நேரம் பூரா போக மாட்டேன்.
அந்த வாரத்தை போற முதல் நாள் என்ன நாள்?
அப்படியே ஞாயிற்று வீட்டு தவற மாட்டேன்.
பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமை போனா நீ மட்டும் போய் படிச்சுட்டு வருதா?
ஆமா, ஆ,
அப்பா ஒன்னிடம் ஒரு கேள்வி கேட்ப, பதில் சொல்வியா?
எதை முடிஞ்சாலும் சொல்றேம்மா.
இருக்க இருக்க மேலே ஏறுமா, ஒரு நாளுக்கு இறங்க மாட்டான்.
ஆ, இருக்க இருக்க ஏறும், ஒரு நாளைக்கு கீழே இறங்க மாட்டான்.
ஒரு நாள் இறங்க மாட்டான். அது என்னது
ஒன்றும் புரியலம்மா.
உனக்கு தெரியலையா?
தெரியலையா?
படித்தா படிச்சதா?
ஆஹா, அதான்
சிம்பிளான விஷயம், நல்லா யோசிச்சு.
தெரியலையா?
தெரியலங்கிறியா?
தெரியல, தானும் உடச்சிடணும்னா.
வந்த விதி நினைச்சிட்டு இருக்கான் இப்ப வேற ஒண்ணு.
அப்பா இருக்க இருக்க மேலே ஏறுவானா, ஒரு நாளைக்கு இறங்க மாட்டானா?
ஆ ஆ
என்ன நம்ம வயது இருக்குது பத்தியா?
ஆமா.
நம்ம வயது இருக்குது பத்தியா?
ஆ
இருக்க இருக்க ஏறிட்டே இருக்குமே தவிர்த்து
ஆ
நம்ம பேச கர்நாடகா, ஆந்திரா, மலையாளம், மலையாளம் தான் பேசுவாரா?
ஆ
இருக்க இருக்க நம்ம வயது இருக்கு பத்தியா?
ஆமா,
இருக்க இருக்க வருஷத்துக்கு ஒரு ஒரு வயசு ஏறிக்கிட்டே போகுமே தவிர்த்து.
ஏறிக்கிட்டே போவோம்.
இந்த வருஷம் உனக்கு வயசு எத்தனை?
எனக்கு 38.
38. எனக்கு 23.
ஆமா. ஆ ஆ 20.
அடுத்த வருஷம் உனக்கு 39, எனக்கு 24.
ஆமா. ஆ 24.
இருக்க இருக்க இந்த வயசு ஏறிக்கிட்டே போகுமே தவிர்த்து ஒரு நாளைக்கு இறங்காது.
ஏறிக்கிட்டே போவோம், இறங்காது.
அதுக்கு தான் இதான பதில்.
ஆ ஆ ஆ
அப்பா அப்படி இருந்தாலும் காமதேனுக்கு கற்பக விருட்சத்திற்கும் நெடிய கடல் சூழ்ந்த பாராய பிரபஞ்சமான லட்சுமி கடாட்சம் மீது நான் பிரார்த்தமானே.
ஆமா ஆமா. ஆ
இது ஆள் விளக்க பேர் விளக்கம் தெரியுமா கேட்கின்றேன்.
ஆமா, தெரியாயா?
சொன்னால் சொன்னால் தெரியும்.
சொன்னால் தெரியும். ஆமா.
நான் கால சூரியனை போல் நான் வரை பார்வமில்லை. கால சூரியனை போல் நான் வரை பார்வமில்லை. நான் வாழை பார்வமில்லை. நான் நிசதி என்னும் அது நான் நிசதி என்னும் அது நான் நிசதி என்னும் அது மெல்லிய வரே மெல்லிய வரே செல்வி வரே. நான் வந்தால் வடிவில் அறிய போல நல்ல அண்டம் பெருகிய சுந்தர ரூபி, அண்டம் பெருகிய சுந்தர ரூபி, அண்டம் பெருகிய சுந்தர ரூபி, அந்த முதல் முதல் மந்திரி, தேசங்கள் என்பது எத்தனை?
எத்தனைம்மா? 56 தேசம்.
56 தேசங்கள் ஒரு பகுதியாக விளங்கி வரக்கூடிய அந்த வல்லாளபுரி பட்டணத்தை ஏக தக்கத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய அந்த வல்லாள கண்ட ராட்சசன் இருக்கின்றாரே, அன்னவர் மனைவியாகிய எனது பேர் தான் நிசாசனி.
ஆமா, செய்து வரக்கூடிய இருக்கின்றாரு. ஆமா.
நிசாசனி தெரிந்து கொண்டாயா?
ஓ, நீ தான் நிசாசனியா? தெரிஞ்சுக்கிட்டம்மா.
எப்படி சொல்றியா?
நான் எப்படிம்மா?
நான் அண்ணம் போல் நடை நடந்து இருந்த மதியம் புத்தியில் சிறந்த மதியம் பூவையார் ஓடி வரே உத்தியில் சிறந்த மாதிரி பூவையால் ஓடி வர, உத்தியில் சிறந்த மாதிரி பூவையால் ஓடி வர, பூவையால் ஓடி வர. அப்பா அன்னவர் ராஜாவை திருமணம் செய்து எனது நிஷாகரில் இருந்து கொண்டாயா?
அம்மா ஆமா தெரிந்து கொண்டம்மா.
அன்னவரை திருமணம் செய்து கடவுள் எங்களுக்கு யாதொரு குறைகளும் கிடையாது பாபா, ஒரு குறையும் கிடையாதுடா.
ஆமா ஒரு குறை இல்லையா? ஆமா
பணத்திலேயோ ராஜ்யத்திலேயோ சொத்து சுகத்திலேயோ யாது ஒரு குறைகளும் கிடையாது.
ஆ ஆ ஆமா ஆ
இருந்தாலும் அந்த சண்டாள இறைவன் எங்களுக்கு ஒரே ஒரு குறை மட்டும் வைத்திருக்கிறான்டா.
ஆ என்ன ஒரு குறை இல்லைன்னா ஒரே ஒரு குறைனா என்ன குறை? என்னம்மா குறை உனக்கு?
நான் பிள்ளை இல்லா பாவி பெரும்பாவி ஐயோ மந்திரிமார்களா, நான் பெரும்பாவி இல்லை இல்ல பாவி, நான் பெரும்பாவி ஐயோ என் மந்திரிமார்களா, இல்ல பாவி மகாபாவி ஐயோ என் மந்திரிமார்களா.
அல்லவா?
மந்திரி அன்னவரை திருமணம் செய்து,
செய்து
அன்னவரை திருமணம் செய்து அந்த சண்டாள இறைவை எங்களுக்கு எந்த ஒரு குறைகளும் கிடைக்கவில்லை.
ஆமா ஆமா ஆ
ஆனா எங்களுக்கு குழந்தை இல்லாத குறைகள் மட்டும் ஒரே ஒன்று இருக்கிறது.
ஆஹா
மைந்தான் இல்லா பாவி மகா பாவி ஐயோ என் மந்திரி மார்களா. இல்ல பாவியானே மகாபாவி ஐயோ மைந்தன் இல்ல பாவியானே மகாபாவியானே ஐயோ பாவியானே மகாபாவியானே ஐயோ மகாபாவியான அப்பா, எங்களுக்கு குழந்தை இல்லாத குறைகள் மட்டும் ஒரே ஒரு குறை மட்டும்தான் இருக்கிறது.
எம்மா. ஆமா.
இருந்தாலும் அன்னவருக்கு நான் குழந்தை, எனக்கு அவர் குழந்தை.
அவர் குழந்தை.
இல்லறமான கிரகத்திலே இருவருக்கும் குழந்தையும் குழந்தையா பாவித்து சதிபதியுமாக யாவது ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்புமா வாழ்ந்து வருகின்றோம்.
ஆமா ஆமா. வாழ்ந்து வர்றார்கள்.
இன்றைய தினம் யார் அழைத்திருக்கின்றார்?
யாருமா?
யார் அழைத்திருக்கிறார்?
யார் அழைத்திருக்கிறார்?
பாசமுள்ள எந்த மன்னர் பாசமுள்ள எந்த மன்னர் ஆசையாக என்னை அழைக்க, பாசமாக என்னை அழைக்க, அந்த தோல்வி சரி தன்னை, அந்த தோல்வி சரி தன்னை அருமையாக அறிய வேண்டிய, அந்த தோல்வி சரி தன்னை அருமையாக அறிய வேண்டிய, அருமையாக அறிய வேண்டிய. அப்பா, ஏதோ தெரியவில்லை.
எம்மா. ஆமா.
இன்று தினமாக என்னை கட்டிய கணவாளர் எனது சுவாமி இருக்கின்றாரே, மன்னவர் அழைத்திருக்கின்றார்.
ஆமா. அழைத்திருக்கின்றார்.
அன்னவர் போய் பார்க்க வேண்டும். எனது சுவாமி இருக்கிறாரா பார்த்துட்டு வா.
இருக்காரா என்னன்னு பார்த்து வந்துடுறான். சத்த நேரம் அமரு.
மகாராஜா சீக்கிட்டு வர பையன்.
உன்னை எவ்வளவு நேரம் சொல்லி
சொன்ன ஓடிட்டு அரை மணிக்கு ஓடனேன்.
எங்க ஒண்ணு
அம்மா கிட்ட போய்,
உடனே அம்மா கிட்ட ஓடினேன்.
எங்க போன? உங்க அம்மா கிட்டியா? உங்க அம்மா கிட்ட போன?
இல்ல அம்மா கிட்ட போனேன்.
நான் மனைவி வீட்டு தானே போக சொன்னேன்.
அம்மால போய்.
அதான் மனைவி கிட்ட போனேன்.
போக சொன்னா போனியா?
பார்த்தேன்.
என்ன பண்ண?
என்ன பார்த்தேன்?
என்ன போனியா? போனியா?
போன மகாராஜா
நாங்கள் சொன்ன பிரகாரம் போனோம்.
அரை மணி சென்று
சென்று உங்களுடைய தேவி இருக்கா இருந்தால் கையோடு அழைத்து வாருங்க தெரிவித்தீர்கள்.
ரூமுக்கு போனியா?
போனேன்.
போன போன வெளியே காலி பண்ண தான் உன்னை அழைச்சிட்டு வந்தேன்.
ரொம்ப போனேன்.
ஆமா
உன்னை விட கூட போனா இல்ல, கூட அவனை போனா
எல்லாம் தூங்கிச்சு.
இல்ல இருடா இருடா மகாராஜா, நீ போய் உன் மனைவி கூப்பிட்டான்னு சொன்னீல்ல,
அழுத்துற ஏழுல
ஆமா.
நான் கூப்பிட போனேன். உன் மனைவி பாத்ரூம்ல குளிச்சுக்கிட்டு இருந்தா.
இருந்தாரா? இருந்தாரா?
இல்ல குளிச்சுக்கிட்டு இருந்தாளா?
உனக்கு இல்லையா?
நான் அப்படியே போனேனா பார்த்தேன், எப்படி போய் நம்ம கூப்பிடுறது, இவ குளிச்சுக்கிட்டு இருக்காள.
ஆறு ஆறு எவ
உன் பொண்டாட்டி,
போன மாடு ஆறு பார்த்து படிக்கிறான்.
உங்க மனைவிங்க, உங்க மனைவிங்க. வேணாம் வேணாங்க, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், உங்க மனைவிங்க.
குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
மகாராஜா அழைத்துட்டு
குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி, வந்திருந்தார் கணவர் எதிர்பார்க்கின்றார்.
அப்படியே கையோடு அழைத்துட்டு வந்துடுறேன். சொல்லு.
போடு.